கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நேசித்து திரும்பி கொண்டு வந்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். நாம் கடந்த காலத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நாம் கற்றுக்கிட்டோம். ஞாபகம் இருக்குது யாராச்சுக்கு? தேவனுடைய வாரசரு யாரு? வாரசரம் தெரியுமா எல்லாத்துக்குமே? வாரசருன்னா அர்த்தம் என்ன? தகப்பனுக்கு இருக்கிற எல்லா சொத்தா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் எல்லாத்துக்கும் யாரு ஆ உரிமை உள்ளவன். அவ்வளவுதானா? தெலுங்குல வந்து அக்குதாரடும்பாங்க, தமிழ்ல
தகுதி தகுதி உள்ளவன்.
தகுதி உள்ளவன் அல்ல, உரிமை உள்ளவன். புரியுதாங்க? அதே மாதிரி நம்ம பரலோக ராஜ்யத்துல நாம் பிதாகிய தேவனுக்கு இருக்கிற சகலத்துல நாம கூட வாரசரா இருக்கணும்னா எப்படி இந்த உலகத்தில் நாம வாழணும் அப்படிங்கிறத முக்கியமானது. இன்னொரு விஷயம் போன வருஷத்துக்கு நாம அறிஞ்சுக்கிட்டோம். அது என்னன்னாக்க, இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து கடவுளோட பிள்ளைங்க என்று சொல்லப்படுற அநேக ஜனங்க இருக்கிறாங்க. இருந்தாங்க கூட எல்லாருமே வாரசரு ஆக முடியாது. நாம கர்த்தரை நம்பி உண்மையா சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ள உண்மையா வாழ்ற நம்மளுக்கு இந்த உலகத்துல அநேகமான கஷ்டங்கள், துன்பங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் எத்தனை எத்தனோ நம்மளுக்கு என்ன எதிர்க்க வேண்டியவர், அனுபவிக்க வேண்டியவர் எத்தனை இருந்தாங்க கூட நம்மளை நேசித்து நம்மளுக்காக உயிர் கொடுத்த கர்த்தராக இயேசு கிறிஸ்து மேல நாலு நாள் அன்பு கூர்ந்து கர்த்தருக்கு இஷ்டமா வாழ்ந்து கொண்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த உலகத்துல நாங்க கூட கர்த்தரோட பிள்ளைங்க என்று சொல்லி கொண்டிருக்கிற அநேகரை பார்க்கும்போது அவங்களுக்கு நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்கள், நம்மளுக்கு இருக்கிற சோதனை, நம்மளுக்கு இருக்கிற வேதனை, அவங்களுக்கு இல்லாத சந்தோஷமா அவங்க அவங்க இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது அவங்கள பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது? அவங்களோட கர்த்தரோட பிள்ளைங்க தான், அவங்க அது மாதிரி இருக்கிறாங்க, நாம எந்த இந்த வேதனை இந்த துக்கம், நாம இது மாதிரி கச்சிதமா இருக்கணும். நாம் எவ்வளவு இருந்தவங்க கூட இன்னும் நமக்குள்ள ஏதோ பாவமும் ஏதோ காரியங்கள் நம்ம கிட்ட குறவு இருந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம நாம விசுவாச வாழ்க்கையில பின்பற்றக்கோ, அவங்க மாதிரி நாம இருந்து தப்பு என்ன இருக்குது, அவங்க மாதிரி நாமளும் இருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணமும் விசுவாசிக்குள்ள வர ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நாளைக்கு நம்ம பேர் விசுவாசிங்க என்ன பண்றோம்னா, கர்த்தர் என்ன சொல்றாரு, கர்த்தரோட வசன உபதேசம் என்ன சொல்லுது, நம்ம கூட இல்ல நம்ம ஊழியக்காரர் எதைத்தை நம்மளுக்கு போதிக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்துக்கு விட ஜாஸ்தியா யாரையும் பார்க்கிறோம்னாக்க உலகத்தாரையும் பார்க்கிறோம். உலகத்தார் என்ன? உலகத்துல இருக்கிற விசுவாசிங்களை. அப்படின்னா கர்த்தர் பிள்ளைங்க, நாங்களும் கர்த்தர் பிள்ளைங்க, நாங்க கூட யாரு இயேசு பின்பற்ற சொல்லிக்கிற அவங்களை பார்த்து எத்தனோ பேர் என்ன பண்றாங்க, நடக்க வேண்டிய ஒரு நல்ல கர்த்தரைய நேசித்தவங்க கூட பின்பற்று போறாங்க. அது காரணம் என்னன்னாக்க, வசனத்துக்கு கூட தாசி உபதேச ஒரு தாசியா யாரையும் பார்க்கிறோம்? எல்லாம் கர்த்தரோட பிள்ளைங்க தானே. அவங்க வாழ்ந்த மாதிரி அவங்க பரலோகத்துக்கு போவாங்க, நாம கூட என்ன ஆவோம், பரலோகத்துக்கு போவோம் இல்லையா? కాబట్టి அல்லாத நாம வந்த தப்புன்னு இருக்குது. இந்த நம்ம சபையில மாத்திரம் இவ்வளவு இது மாதிரி கச்சிதமா என்ன பண்றாங்க, அது வேண்டாம், அது தப்பு, இது தப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு அவங்கள என்ன பண்றாங்க, ஆவிக்குரிய விஷயத்துல என்ன பண்றாங்க, அவங்க நடக்க வேண்டிய விதத்துல இருந்து என்ன பண்றாங்க, மாறி போற எத்தனை மாறி போறவங்க எத்தனை பேரு நமக்குள்ள நம்ம மத்தியில தெரியுது. அது காரணம் என்னன்னாக்க, வச்சனங்கிறது நம்மளுக்கு கரெக்டா புரியாதனால அந்த விஷயம் நான் போன வருஷம் வந்தாலப்ப நம்ம கத்துக்கிட்டோம். உதாரணத்துக்கு யோவான் சுவிசேஷம் ஒன்னாவது அதிகாரம் நம்ம வாசித்துட்டு நாம் முன்னேறி போகலாம். யோவான் சுவிசேஷம் ஒன்னாவது அதிகாரம் ஆஹ் ஆஹ் பதிமூணு பதினாலு வாசிங்க. ம் ஆ ம்
இரத்தத்தினாலாவது, மாம்ச சித்தத்தினாலாவது, புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள்.
ம் இங்க நம்ம இந்த வசனத்தை பார்த்து போன வருஷம் வந்தப்போ இங்க நாலு ரகமான பிறந்தவங்க பத்தி பார்க்கிறோம் இல்லைங்களா? கர்த்தரோட பிள்ளைங்கிற இங்க நாலு விதமான ஜனத்தை பார்க்கிறோம். ஒருத்தர் என்னமோ ரத்தத்தினால பிறந்தவங்களாமா, இன்னொருத்தர் மாம்சத்தினால பிறந்தவங்களாமா, இன்னொருத்தர் புருஷனுடைய சித்த பிரகாரம் பிறந்தவங்களாமா, இன்னொருத்தர் தேவனுடைய சித்த வரைக்கும் பிறந்தவங்களாமா. இது பத்தி உங்களுக்கு என்னமோ சொன்னோம், நினைப்பு இருக்குதா எல்லாத்துக்கு? ஆ உதாரணத்துக்கு நம்ம அப்ரஹாம் எடுத்துக்கிட்டோம். உதாரணத்துக்கு யார் எடுத்துக்கிட்டோம்? அப்ரஹாம் எடுத்துக்கிட்டோம். நம்ம எல்லாரும் கூட அப்ரஹாம் பிள்ளைங்க தானே. விசுவாசம் நாம கூட என்ன இருக்கிறோம்? அப்ரஹாம் பிள்ளைங்களா இருக்கிறோம். அப்ரஹாமுக்கு அநேக பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்ரஹாம் மொத்தம் பேர் எத்தனை சந்ததி இருக்கிறாங்க? எத்தனை பேர் பிள்ளைங்க? மொத்தம் எட்டு பேர் இருக்கிறாங்க. அப்ரஹாமுக்கு பிறந்தவங்க எத்தனை பேரு? எட்டு பேர் இருக்கிறாங்க. அதுல ஆகர் சந்ததி இருக்குது, இஸ்மாயில் இருக்கிற அப்படி, அதே கெத்துரா சந்ததி இருக்குது, அவங்க எட்டு பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி சாராவுடைய பிள்ளைங்க இருக்கிற பையன் இருக்கிற அப்படி, அவர் யாரு? இசாக். நான் எதுக்கு இப்படி சொல்லிட்டு வர்றேன்னா, நம்ம ஆல்ரெடி ஆகர் பத்தி நாம கத்துக்கிட்டு போன வருஷத்துக்கு வர்றப்போ ஆகருக்கு பிறந்த இஸ்மாயேலு மாம்சத்துப்படி பிறந்தவனா நாம் பார்த்தோம். அதே மாதிரி அவன் குணலட்சணம் எப்படி இருந்துச்சு? என்ன காட்டு கலதையோட இருந்துச்சு. காட்டு கலதையோட குணம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி சரீர சம்பந்தமா பிறந்தவையில சொந்த ஆலோசனை பிரகாரம் பிறந்தவையோட குணங்கள் அதே மாதிரிதான் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு சொந்த ஆலோசனை பிரகாரம் பிறந்தவங்க எத்தனோ பேர் இருக்கிறாங்க. அப்படியே விசுவாசம் இல்லாத ஏதோ மூலியமா கர்த்தரை நம்பிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அர்த்தம் புரிஞ்சா? ஏதோ மூலியம் என்ன ஆச்சு? இன்னைக்கு எத்தனை பேர் சுவிசேஷம் சொல்லிட்டு வராங்க. சுவிசேஷம் கிடையாது. ஏன்னா பேருக்கு சுவிசேஷம் இருந்தா தப்பா, உண்மையான சுவிசேஷம் அதுக்குள்ள இல்ல. என்ன சுவிசேஷம்? நீங்க கர்த்தரை நம்புனாக்க உங்களுக்கு நல்லது நடக்கு, உங்க கஷ்டங்கள் தீர்ந்து போயிரு. கர்த்தரை இயேசு நம்பின என்னவு? கஷ்டங்கள் தீர்ந்து போயிரு, உங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும், என்ன ஆகும் உங்களுக்கு? ஆஹ் இது மாதிரி உலக சம்பந்தமான காரியத்தைய சொல்லி கொடுத்து அதுக்காக கர்த்தருக்குள்ள வந்து அந்த ஆசையோட இயேசு இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க? நம்பி என்ன பண்றாங்க? ஒரு கிரைஸ்தவனா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு போய் நல்லா புரியுது உங்களுக்கு எல்லாத்துக்கும்? எதுக்காக வந்தது அவங்க எல்லாம்?
ஏதோ உலக சம்பந்தம் ஆசீர்வாதக்காக. உதாரணத்துக்கு இதுக்கு முன்ன கர்த்தர்கிட்ட வராதுக்கு முன்ன நம்ம எல்லாரும் கூட நம்ம நம்மளுக்கு இஷ்டமான தேவர்களை என்ன பண்ண நம்ம பூசை பண்ணிட்டு இருந்தோம். அப்ப போகும்போது நம்ம என்னன்னு வேண்டிக்கி விட்டோம் சொல்லுங்க? புனிய தேங்காய் எடுத்துட்டு போய் கும்பிட்டு இருக்கலாம், ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போய் கும்பிட்டு இருக்கலாம், எத்தனோ என்ன பண்ணிருக்கலாம் கும்பிட்டு இருக்கலாம். எத்தனை கும்பிட்டாலும் என்னன்னு கும்பிட்டுக்கிட்டு நீ என்ன கும்பிட்டுல? அப்போ அப்ப நம்ம பிரார்த்தனை இப்ப அப்ப நம்ம என்ன பண்ணப்பா அவங்ககிட்ட போகும்போது, ஐயா நான் நல்லா இருந்தா போதும், என்னோட கஷ்டங்கள் தீர்ந்தா போதும், என்னோட பிள்ளைங்க நல்லா இருந்தா போதும், அவ்வளவுதான். இல்லாட்டி பலாந்து என்னோட வாழ்க்கையில என்ன வேணும் நடந்தா வர வருஷம் உனக்கு அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன் என்ன பண்ணோம்? ஆ அதான் நம்ம இடம் நம்ம என்ன சொல்லுவாங்க அதைய நம்ம ஜபம் நினைச்சுங்க வேண்டுதலை. அதே மாதிரி இப்ப இயேசு கிறிஸ்து கூட கிட்ட வந்து அதே வேண்டுதலை பண்ணிக்கிட்டு நடக்கிறவங்க இப்போதைக்கு எங்க இருக்கிறாங்க? கிரைஸ்தவ உலகத்துல இருக்கிறாங்க. இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அது இயேசு கிறிஸ்து கூட வந்தது அதுக்காக கிடையாது. அப்படி இருக்கிற கிரைஸ்தவர் இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு எத்தனோ ஜபங்கள் நடக்குது. ராத்திரி ஜபம், பகல் ஜபம், காலையில ஜபம், இல்ல காலையில வாக்தா வாக்தாத்தம், நாலு வாக்தாத்தம், வார வாக்தாத்தம், இதெல்லாம் எந்தக்கு நீ வேணும் என்ன கர்த்தரு கொடுப்பார். வேண்டிக்க என்ன மேல கேளு, உங்களோட ஆசையெல்லாம் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணு கேளுங்க. அது முடிஞ்சா மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணு கேளுங்க. அப்படின்னா பார்வை மொத்தம் கூட எது மாதிரி இருக்குது? இந்த உலக சம்பந்தமான காரியத்தை மேல. உண்மைதான், நம்மளுக்கு எத்தனோ என்ன இருக்குது, குறைகள் இருக்குது, இல்லைன்னு இல்லை. நம்மளுக்கு எவ்வளவு அவசரத்துக்கு உலகத்துல இருக்குது. வேணா கர்த்தரோட வச்சனம் என்ன சொல்லுதுன்னா, இல்லைன்னா ஒரு விசுவாசியோட விசுவாசம் என்னன்னா, இல்ல கர்த்தர் நம்மளுக்கு என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்னா, நான் உங்க தகப்பு இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ பண்ண வேண்டியது என்ன, எம்ப நீதிய ராஜ்யத்தைய தேடு அப்படின்னு நான் சொன்னப்பையும் நட, அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன்னா அது பிறகு நட, அவ்வளவு தப்பா. நீ என்ன திங்கணும், என்ன சாப்பிடணும், என்ன தரித்து கொள்ளணும், அது பத்தி இது பத்தி யாரு அண்ணா எல்லாம் யார் பாத்துக்கிறாங்க? அவரு பாத்துக்குவார். எதனாலனா உனக்கு ஒரு பிதா தகப்பு இருக்கிறார், நீ அனாதி கிடையாது. கருத்துக்கிட்டு வராதுக்கு முன்ன யாரு அனாதி மாதிரிதான். உனக்கு முக்கோடி தேவதை இருந்தாங்க கூட நீ யாரு? அனாதி மாதிரிதான். எந்தக்குதான் ஏதாச்சும் நம்ம கஷ்டம் வந்தா பிரச்சனை வந்தா நம்ம என்ன பண்றோம்? கண்டதுக்கெல்லாம் கும்பிடுறோம். செடி கண்டா அந்த செடி கும்பிடுறோம், ஒரு கல்லு கண்டா கல்லு கும்பிடுறோம், எது கண்டா அது கும்பிடுறோம். டாக்டர் கிட்ட போய் அங்கேயும் அவன் காலு மேலாம உழவுறோம் இல்லையா? எதனால எதனால பத்து பேர்த்துக்கிட்ட போற நீ பத்து கும்பிடு எதுக்கு போட்டுக்கிற?
காரணம் என்னன்னா, உனக்கு உண்மையான தேவன் யாரோ, உண்மையான உன்னைய படிச்ச கர்த்தர் யாரோ, உன்னை நீ என்ன உனக்கு அறியாது. அதனால நம்ம என்ன பண்றோம், யாராவது காப்பாத்துவாங்களே நம்ம இந்த உலகத்துல, அவர் காப்பாத்துவாரோ, இந்த கல்லு கல்லு காப்பாத்துமோ, அது காப்பாத்துமோ, அந்த மலை மேல இருக்கிறது காப்பாத்துமோ, இந்த மலை மேல இருக்கிறது காப்பாத்துமோ, இல்லாட்டி அதுவும் இல்லாம மந்திரக்காரங்கிட்ட, இல்ல ஒரு குரு கிட்ட, யாராருக்கிட்ட நான் போறோம். ஒரு எதுக்கு இந்த இந்த கஷ்டத்துல இருந்து என்னை வேணும் வரேன்னு காப்பாத்தணும். அதனால்தான் நாம அனாதிங்க அப்படின்னா, அனாதை யாரு? தாய் தகப்பன் இல்லாதவனா அனாதி. அப்படின்னா உண்மையான தேவன் யாருங்கிறது உனக்கு தெரியாத நிலை, இல்லாட்டி உன்னைய படிச்ச கர்த்தர் யாருன்னு அறியாத யாராச்சும் இருக்கிறாங்களோ, இல்லாட்டி ஆகாச பூமிய சகல சகலத்தைய படிச்ச கர்த்தர் யாரோ, உன்னைய உண்டு பண்ண கர்த்தர் யாரோ, உனக்காக இதெல்லாம் இதெல்லாம் கொடுத்த கர்த்தர் யாரோங்கிறது நீ அறியாது இருக்கிறதுனால நீ யாரு? ஒரு அநாத மாறுதா. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவோட அசுர சிசுலான சுவிசேஷத்தை அறிஞ்சு பாவத்தை ஒத்துக்கிட்டு மனம் திரும்பி அது முடிஞ்சா கர்த்தருக்குள்ள நீ என்ன பிறந்த நீ உண்மையான தேவனோட பிள்ளையாவற, உண்மையான தேவனோட குமாராவற, உண்மையா ரட்சிப்பட்ட இல்லாட்டி உண்மையான கர்த்தரோட பிள்ளைங்க யாருன்னா, எப்பைத்தே உங்களோட மனசுக்குள்ள உங்களோட உள்ளத்துல கர்த்தருக்கு இடம் கொடுக்குறியோ அப்ப உங்களுக்குள்ள என்ன ஆகுது தெரியுமா? எனக்கு ஒரு கர்த்தர் கிடைச்சிட்டாரு, எனக்கு ஒரு தகப்ப கிடைச்சிட்டாரு, இன்னும் யாரும் எனக்கு எதுவுமே அவசரம் இல்லை. ஹல்லேலூயா,
ஹல்லேலூயா. அதனால ஒரு உண்மையான விசுவாசி, உண்மையா கர்த்தருக்குள்ள பிறந்தவன், உண்மையான தேவனோட குமாரன் என்ன பண்றான்னு தெரியுமா? இன்னும் நான் எங்கே போக வேண்டிய அவசரம் இல்லை. எனக்கு எந்த கஷ்டம் வந்தா, எந்த பிரச்சனை, எந்த தேவைகள் வந்தாலும் எங்க இருக்கிற எனக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு என்ன பண்ணுவான்? போய் கர்த்தர் மின்னுக்காண்ட அவர் காலை பிடிச்சிட்டு கெஞ்சுவான், மன்றாடுவா, பிரார்த்தனை பண்ணுவான். கர்த்தரை என்ன பண்ணுவார்? தைரியம் கொடுத்து நம்மள என்ன பண்ணுவாரு? நடத்த வைப்பார். ஹல்லேலூயா. இந்த வீடு நல்லா புரிஞ்சுக்கணும். நீ எங்கே போக மாட்டேன், யாரு கால் கும்பிட வேண்டாம், எங்க போய் அவங்களுக்கு இவனுக்கு கும்பிட வேண்டிய அவசரம் இல்லவே இல்லை. எம்ப பிதா எனக்கு இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்குது, தைரியம் இருக்குது. அது எப்பேற்பட்ட பிரச்சனை பிரச்சனை வரட்டு, உயிர் போற ஆபத்தே வரட்டு, எனக்கு கர்த்தர் இருக்கிறார். அவரோட அனுமதி இல்லாம, அவரோட சித்தம் இல்லாம என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்காதுங்கிறது என்ன அவன் தைரியத்தோடு இருப்பான். இந்த உண்மையான ஒரு கிரைஸ்தவ வாழ்க்கை.
அவரு என்ன சொல்றாரு அது பிரகாரம் நடக்கணுங்கிற ஒரு மன மண் மனசு என்ன இருக்கு அவங்க கிட்ட இருக்கு. இது நல்லா கத்துக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னும் வேற எதுக்கு இன்னைக்கு எத்தனை பேர் உலகத்துல இருக்கிறாங்க, ஏதோ பிரச்சனை வந்துட்டா கஷ்டம் வந்துச்சுன்னா கர்த்தர்கிட்ட போய் ஜெபம் பண்ற பதிலு, கர்த்தர்கிட்ட போய் மன்றாட பதில் எங்க போவாங்க? அங்க பாஸ் இருக்கிறாங்களா, நம்ம இங்க பாஸ் இருக்கிறாங்களா, அவங்க போன் பண்ணலாம், இவங்களுக்கு போன் பண்ணல, இதுக்கு மேல மந்திரக்காரத்துக்கிட்ட போயிட்டு இருந்தாங்க, இதுக்கிட்ட அதுங்க கும்பிட்டாங்க, இங்க கும்பிட்டாங்க. இன்னைக்கு அநேகமான கிரைஸ்தவ என்ன பண்றாங்க? ஆஹ் அங்க போன் பண்ணலாம், இங்க போன் பண்ணலாம், அவர் சாயம் பண்றாரு, இவர் சாயம் பண்றாரு, அவர் பிரார்த்தனை பண்ண நல்லாயிரு, இவர் பிரார்த்தனை பண்ண நல்லாயிரு. அவங்க என்ன பண்றாங்க? இல்லாட்டி அவருக்கு அங்க போனா என்ன சொல்லுவாங்களோ, இங்க போய் என்ன சொல்லுவாங்களோ, அவங்க என்ன பண்றாங்க? ஓடிக்கொண்டு இருக்கிறாங்க. அதனாலதான் நான் இன்னைக்கு வசனங்கள் நம்ம அறியுறது என்னன்னாக்க, இவங்க எல்லாம் கூட உண்மையான வாரசரு கிடையாது. உண்மையா கர்த்தரைய விசுவசித்து பாவத்தை ஒத்துக்கிட்டு மனம் திரும்புங்க உண்மையா கிடையாதுங்கிற விஷயம் கத்துக்கணும். அவங்களுக்கு எந்த கஷ்டம் வர கஷ்டம் வந்தாலும் கூட அந்த கஷ்டத்துல அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நிக்க மாட்டாங்க. இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால்தான் அவங்கள இவங்கெல்லாம் பார்க்கறது கிடையாது. உண்மையா நீ ரட்சிப்பட்டிருந்தா, உண்மையா கர்த்தரோட பிள்ளையா தேவன் மூலியமா பிறந்தவனா இருந்தா நீ என்ன பண்ணுவ? கர்த்தர் சொன்னபடி நடந்துக்குவோம். நம்ம ஆகர சந்ததி பார்க்கிறோம். ஆகர சந்ததி ஆகருக்கு பிறந்தவ, ஆகருக்கு எப்படி பிறந்தா? இஸ்மாயிலு விசுவாசம் மூலமே பிறந்தவன் இல்ல, வாக்தாத்தம் மூலம் பிறந்தவன் இல்ல, இதெல்லாம் இல்ல. அல்லாஹ் எது பேரு? மாம்ச பிரகாரமே பிறந்தவன். அதே மாதிரி கெத்துரா சந்ததியை நாம் பார்த்தோம். கெத்துரா சந்ததி அப்ராம் அவசரத்தைய பிரகாரம் என்ன பண்ணிட்டாரு? எதுனா அவரு ஷாரா ஆல்ரெடி இறந்து போயிட்டாரு, இறந்து போயிடுச்சு. ஷாரா இறந்த மறுபோடு என்ன அவசர பிரகாரம் என்ன பண்ணிட்டாரு? திரும்பி ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு பிறந்த சந்ததி யாரு? கெதுரா சந்ததி ஆறு பேர். அவங்களே பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேர் பார்க்கும்போது முதலாவது பேர் பேர் என்ன பேரு? ஒரு வருஷம் படிங்க, வாசிங்க ஒரு வருஷத்துக்கு. எத்தனாவது அதிகாரம்னா இருபத்தஞ்சாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். ஆதியாகமம் இருபத்தஞ்சு ஒண்ணு.
ஆபிரகாம் கேத்துராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ சிம்ரானி.
அவள் அவனுக்கு சிம்ரானையும்
சிம்ரான் அர்த்தம் என்னன்னா பாடல், சங்கீதம்னு அர்த்தம். சிம்ரான் அர்த்தம் என்ன? பாடல் இல்லாட்டி சங்கீதம்னு அர்த்தம். ரெண்டாவது யோக்சானயம்.
யக்சானையும்
யோக்சான் அர்த்தம் என்ன தெரியுமா? உரி இல்லாட்டி கடினம். கடினம் என்ன சொல்லுவாங்க? கடினம், கடினம் அர்த்தம். அர்த்தம் புரிஞ்சாமா? ஏன்னா ரெண்டாவது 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 மகன் பேர் என்ன பேரு? படிங்க.
யக்சானையும்
எக்ஸான். எக்ஸான் அர்த்தம் என்ன தெரியுமா? உரி இல்லாட்டி கடினம். அர்த்தம் புரிஞ்சா? இல்லாட்டி ஆஹ் நேரம், நேரம் చేసినవారు சொல்லுவாங்க,
பழி பழி நேரம் நேரம் தப்பு பண்றவங்க
குற்றவாளின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன? குற்றவாளின்னு அர்த்தம். ஆஹ் மூணாவது மூணாவது பேரு மேதான்.
மேதானையும்
மேதான் அர்த்தம் தெரியுமா? சண்டை, கலகம், சண்டை வாங்குறவன். மீதி என்ன? கலகம் அப்படின்னா சண்டை வாங்குறவன் அர்த்தம். తర్వాత நாலாவது ஆஹ் அப்படி அதுக்கும் கூட அதே அர்த்தம் தான்.
மீதியானையும்
நெக்ஸ்ட் இஸ்பாக். இஸ்பாக்கா?
ஆமா.
ஆ இவன் இது மாதிரி அர்த்தம் என்னன்னாக்கா ஆஹ் தனியா ஓடி போனவன் அர்த்தம். தனியா ஓடி போனவன் அர்த்தம். பிரிஞ்சு ஓடி போனவன் அர்த்தம். ம் நெக்ஸ்ட்
சூவா சூவாகையும்
சு சுவாகம். சுவாகனாக்க அர்த்தம் என்னன்னாக்க நக்கா. நக்கான்னு அர்த்தம் என்ன? நரி. இப்ப இவன் பேரு பக்கம் பார்க்கும்போது யாருக்கும் நல்ல குணம் இருக்குதா? ஒருத்தருக்கு இல்லைங்களே நல்ல குணம் இல்லை. ஏன்னா அந்த காலத்துல நம்ம பைபிள்ல பிரதி பேருக்கு என்ன இருக்குது? ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தம் எது பிரகாரம் இருக்குன்னா அவன் சுபாவம் பற்றியோ அவன் வாழ்க்கையில் நடந்த சங்க ஒரு ஆஹ் ஒரு அவன் அவன் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றியோ அந்த பிரகாரமோ இல்லாட்டி அவன் செஞ்ச காரியத்து பிரகாரம் என்ன இருக்கு, பேருங்க இருக்கு. அது பிரகாரம் நம்ம பேரு பக்கம் பார்க்கும்போது அவங்க ஒருத்தர் சுபாவம் நம்மளுக்கு புரியுது. புரிஞ்சுங்களா? அதனாலதான் அது பக்கம் பார்க்கும்போது யாருக்குள்ளும் கூட கர்த்தருக்கு இஷ்டமான குணங்கள் நம்மளுக்கு தெரியறதில்ல. அது முடிஞ்ச இன்னைக்கு கூட எத்தனையோ பேரு இயேசு கிறிஸ்து பிள்ளைங்கன்னு இருக்கிறாங்க. வேணாலும் அவங்களுக்குள்ள என்ன சுபாவம் மாத்திரம் எதுவுமே சரியான சுபாவம் அல்ல, சரீர சம்பந்தமான சுபாவம் தான் தப்பா, நல்ல சுபாவம் இல்லை. இசா இஸ்மாயிலுக்கு கிடைச்சது என்ன லாஸ்ட்டுக்கு? படிச்சுமல்ல என்ன இசாக்கு என்ன கிடைச்சு முடிவுல?
வீட்டுல இருந்தா நான் அப்ரஹாமே ஒரு நாள் வந்துச்சு என்ன பண்ண அப்படி வீட்டுல இருந்து தோர்த்து விட்டுட்டாரு. ஒரு நாள் வரப்போகுது, எல்லாத்துக்கும் ஒரு நாள் என்ன பண்ண போகுது, எல்லாரும் தீர்ப்பு வரப்போகுது. அந்த காலத்துல இஸ்மாயிலுக்கு நடந்த கதை அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. முடிவில் என்ன கிடைச்சு அவங்களுக்கு? ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு கூஜா தண்ணி கொடுத்து அப்ராம் கிட்ட இருந்தா என்ன பண்ண வெளியே அனுப்பிச்சு. இத்தனை நாள் சாப்பிடுறது தான் மிச்சம். அதே மாதிரி இத்தனை நாள் இயேசு கிறிஸ்து இந்த ஆகர் சந்ததி மாதிரி யாராவது இஸ்மாயில் மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்க போறது என்ன முடிவுல தெரியுமா? இன்னைக்கு அப்ராம் வீட்டுல நாங்க இருக்கிறோம், நல்லா பேர் வச்சுக்கிட்டு பாருங்க, நல்லா சாப்பிடுறாங்க, திங்கிறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க, பேரு புகழ்ச்சி, ஓ அல்லா சம்பாரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இன்னைக்கு இருக்கலாம். ஓகே, ஒரு நாள் என்ன வரப்போகுது? இதே மாதிரி கர்த்தர் வீட்டுல இருந்து என்ன பண்ணாங்க, துரத்துடுற நாள் வரப்போகுது. கர்த்தர் தூரமா ஒரு நாள் வரப்போகுது. அந்த நாள் அதி சீக்கிரமா இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் பேர் வச்சுக்கிட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு அவங்க பேரு புகழ்ச்சிக்காக பிரயாசப்பட்டுக்கிட்டு அது முடிஞ்சா என்ன பண்றாங்க, ஜனத்துகளை விசுவாசங்களை மோசம் பண்ணிக்கிட்டு வாழ்றவங்க எல்லாத்துக்கும் கதை ஒரு நாள் இருக்க போகுது. அது இயேசு கிறிஸ்து வருகை நாள்ல அறிய போகுதுங்கிற இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு மாத்திரம் அப்ராம் பிள்ளைங்க தான். இவங்களுக்கு என்ன கிடைச்சு தெரியுமா? கொஞ்சம் பகுமதி கிடைச்சிச்சு. கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? என்ன கொடுத்து அனுப்புனாரா அப்ராம்? வாசிங்க, வ- வச்சனம் இருக்குதல்ல, வாசிங்க, அங்கேயே இருக்குது பாருங்க. இருபத்தஞ்சு ஒண்ணுல ஒண்ணுல கீழே படிங்க. ஆதியாகமம் இருபத்தஞ்சு அதிகாரம். ம் வாசிங்கம்மா.
ஆபிரகாமுக்கு இருந்த மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து நன்கொடைகள்
ஆ என்னவாமா? நன்கொடைகள் கொடுத்து எவ்வளவு அப்படியா?
தன் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பி.
ஆ ம் ஏன்னா அவங்களே கூட என்ன பண்ணாரு, வீட்டுல வைக்காம அவங்களே அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்து, அவங்க என்னால பிறந்தாங்க காப்பாற்றி அவங்களுக்கு என்ன பண்ணாரு, பகுமதி கொடுத்து அனுப்பிட்டார். அதே மாதிரி இங்க உலகத்துல கொஞ்சம் பேர் கர்த்தர் அவசர பிரகாரம் என்ன பண்ணுவார், கர்த்தர் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு கர்த்தர் பயன்ப- பயன்படுத்துவாரு. அவனுக்கு கிடைக்கிறது என்ன, கொஞ்சம் பரிசு. அது முடிஞ்சா இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஆ மூணாவது யாருன்னா ஷாராயோட பிறந்தவன். இது நல்லா புரிஞ்சுக்கணும். மூணாவது சந்ததி யாரு? யாரு? ஷாராக்கு பிறந்தவன். ஷாராக்கு பிறந்தவன் எப்படி பிறந்தான் அப்படிங்கிறது முக்கியமா இருந்தது. அர்த்தம் புரிஞ்சா? ஷாராக்கு பிறந்தவன் எப்படி பிறந்தாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.